தனுசு ராசி வச்ச குறி தப்பாதுங்க. எப்பவுமே ஒரு டார்கெட்டை வச்சுக்கிட்டு அதை நோக்கியே பயணம் பண்ணுவீங்க. இலக்கு பெருசு, அதற்கான வேலையும் பெருசுங்கிறத உணர்ந்து கடினமா உழைக்கக்கூடியவங்க. தன்னுடைய இலக்கினால அடைந்த செல்வத்தையும் செல்வாக்கையும் மத்தவங்களுக்கும் ஈஸியா தூக்கி கொடுத்துருவீங்க. இதை மத்தவங்க சர்வசாதாரணமா அனுபவிச்சுக்கிட்டு உங்களவே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. இப்படி இருந்தாலும் தனுசு ராசி எப்பவுமே உயர்வை நோக்கியே பயணம் பண்ணுவீங்க. உங்க கூட இருக்கிறவங்க, அதான் நெல்லுக்கு பாயிறது புல்லுக்கும் பாயுங்கிற மாதிரி உங்க கூட இருந்தாவே அவங்களுக்கான உயர்வை அவங்க ஈஸியா எட்டிடலாம். இப்படி தான் மட்டும் வளராம தான் கூட இருக்கவங்களையும் சேர்த்து வளர வைக்கக்கூடிய, வாழ வைக்கக்கூடிய தனுசு ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. நம்மளுடைய தலையெழுத்து என்னவோ தெரியல, இதுதான் நமக்கு தெய்வம் எடுத்த முடிவோன்னு கூட சில நேரங்கள்ல யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு உழைப்பும் உயர்வும் எப்பவும் வந்துகிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அதுல கஷ்டங்களும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. நிறைய உறவுகளை இழந்திருப்பீங்க, நிறைய கஷ்டங்களை இப்பவும் கடந்து வந்துகிட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் கஷ்டத்தை அந்த இடத்துலயே விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம், இந்த கஷ்டம் திரும்ப வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க உழைக்க, கடவுள் வந்துட்டு ஓ இந்த கஷ்டத்தை நீ இப்படி டால்கிரேட் பண்றியா, உனக்கு வேற கஷ்டம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கடவுள் ஒரு பக்கம் யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்காரு. இது எப்பதான் ஓயுமோன்ட்டு கடவுள் நினைக்கிறாரோ இல்லையோ, நீங்க தினம் தினம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட நிலையில நிறைய நஷ்டமும் கஷ்டமும் பார்த்தாச்சு. இனியாவது நமக்கு ஒரு நல்ல காலம் வருமானு எதிர்பார்த்தீங்க இல்லையா? அப்படி ஒரு நல்ல காலமா கண்டிப்பா சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுதுங்க. போன வருஷத்துல நிறைய நஷ்டம், தடை, தாமதம், இது வரைக்குமே திருமணத்துல கூட பெரிய தண்டையே சந்திச்சிருப்பீங்க. அம்மாவோட ஆரோக்கிய பிரச்சனைன்னு சொல்லிட்டு கட்டுக்கட்டா வந்துட்டு பிரச்சனையை மட்டுமே பார்த்துட்டு இருப்பீங்க. அதற்கு ஒரு மாற்றத்தை நம்முடைய சனீஸ்வர பகவான் வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய பெயர்ச்சியின் காரணமா நமக்கு கொடுப்பாரா இல்ல கெடுப்பாரா தெளிவா பாக்கலாங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின் முறைப்படி பார்த்தோம்னாக்கா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடக்க போகுது. அதே சமயம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நம்ம சொன்னோம்னாக்கா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு வரப்போகுதுங்க. இந்த பயிற்சிங்கிறது சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல இருந்து, அதாவது கும்பராசியில இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசிக்கு பயிற்சியாக போறாரு. இந்த மீன ராசிங்கிறது குருவுடைய வீடுங்க. இங்க வந்துட்டு குரு பகவான் பயிற்சி ஆகிறதுங்கிறது உங்களுக்கு யோகம் தாங்க. அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு இந்த மீன ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் பண்றதுனால நம்முடைய தனுசு ராசிக்கு நல்ல காலம் தாங்க. அதோட இந்த வருஷத்திலேயே குரு பகவானுடைய பயிற்சியும் ராகுவின் பயிற்சியும் நடக்க போகுது. இந்த அமைப்பை அனைத்தையும் வச்சு பாக்குறப்ப தனுசு ராசிக்கு யோகம் உண்டு. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஒரு ராசிக்கு ரெண்டுக்கும் மூணுக்கும் உரியவருங்க. இவர் இப்போது நான்காம் இடத்துக்கு வர்றதுங்கிறது, அதாவது இதை வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். இந்த சமயத்துல தளராம உழைப்பை மட்டுமே உங்களுக்கு தடையில்லாத உயர்வை தருங்கிறத உணர்ந்துக்கோங்க. யாரு என்ன வேணா சொல்லிட்டுங்க, எத்தனை தடை வரும், அடடா இதெல்லாம் நீ செஞ்சுனாக்க உருப்பிட மாட்டேன், இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை வந்து சரிவர திட்டமிட்டு செஞ்சீங்கன்னாவே போதும், சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சலாம் போடுவாரு. ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் மத்தவங்களுக்கு தீங்கு செய்யாம தன்னுடைய உழைப்புக்கும் உயர்வுக்கும் மட்டும் பாடு வைக்கிறாங்களோ அவங்கள ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே நீங்க அப்படிதான் இருப்பீங்க.
உங்களுக்கு தடையில்லாத உயர்வை கட்டாயம் இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பார். மேலும் அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துங்க. மொத்தத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு வச்சு பாக்குறப்போ சலிப்பில்லாத உழைப்பும் சஞ்சலமில்லாத மனசுக்கும் சொந்தக்காரர்களான தனுசு ராசிக்கு சகல விதங்கள்லையும் நன்மைகளை தரக்கூடிய காலகட்டம். திட்டமிட்டு நேரம் தவறாம செயல்பட்டீங்க, அலுவலகத்துல அனுகூலமான பலன்களை பெற முடியும். கூட இருக்கிறவங்களுடைய ஆலோசனையை அலட்சியம் செய்ய வேணாம். கூட இருக்கிறவங்க என்ன சொல்ல வராங்கிறத கேட்டுக்கோங்க. தாமதமானாலும் சரிங்க, ஒரு வேலையை எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா பொறுமையா செய்யுங்க, நிச்சயம் உயர்வு உங்களை தேடி வரும். அதே மாதிரி பணியிடங்கள்ல உங்களுடைய ரகசியங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலையும் நீங்க தலையிடக்கூடாது. புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? உங்களுடைய விஷயத்த மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க, மத்தவங்களோட விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்காதீங்க. புரியுதுங்களா? வீட்டுல பொறுத்த வரைக்கும் நிம்மதியான சூழ்நிலை நிலவ போகுது. சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ரத்த பந்த உறவுகளால உங்களுக்கு பெருமை சேரும். வாரிசு விஷயங்கள்ல அலட்சியம் வேணாங்க. வரவை சேமிக்கிறது ரொம்ப நல்லது. ஆடை ஆபரணம் சேரும். சுபகாரியங்கள்ல பெரியவங்களுடைய வழிகாட்டுதலை கேட்டுக்கோங்க. கர்ப்பிணி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய வர்த்தகம், தொழில் என்னவாக இருந்தாலும் சரிங்க, அதுல வந்து உங்களோட நேரடி கவனம் ரொம்ப முக்கியம். இல்ல மத்தவங்க கிட்ட சொல்லிட்டோம் அவங்க பாத்துப்பாங்க செஞ்சுப்பாங்கன்னு விட்டீங்கன்னாக்கா முதல்ல நம்மளுதுங்க, அதுக்கு மோசம் வச்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதா இருந்தாலும் சரிங்க, நிதானமா படிச்சு பார்த்து கையெழுத்து போடுங்க. அதே மாதிரி அயல் நாட்டு வர்த்தகத்துல தரக்கட்டுப்பாடு முக்கியங்க. அதே மாதிரி அரசு துறையில இருக்கிறவங்க அடக்கத்தால அநேகமான நன்மைகளை பெற முடியும். திரும்ப திரும்ப சொல்றது என்னதான், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. எதுவுமே நம்ம தலை மீறி போகாதுங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. ஒரு விஷயம் உங்களை அவசரப்படுத்துது இல்ல யாரோ உங்களை ஒரு விஷயத்துக்கு வந்து அவசரப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா அது நமக்கு பிரச்சனையை கொடுக்கும்ட்டு அதுல இருந்து ஒதுங்கிடுங்க. அதே மாதிரி அரசியல் துறையில இருக்கிறவங்க, அரசியல் சார்ந்த பணிகள்ல இருக்கிறவங்க பொது இடங்கள்ல அமைதியை கடைபிடிக்கணும். யாருடைய கட்டாயத்துக்காகவும் சட்ட திட்டங்களை கனவுல கூட மீற வேணாம். அது நமக்கு தீராத பிரச்சனையை கொண்டு வந்து சேர்த்துரும். அதே மாதிரி கலைத்துறை, படைப்பு துறையில இருக்கிறவங்க வாய்ப்புகளை அலட்சியப்படுத்தாம, விரட்டி விடாம சின்ன வாய்ப்பா இருந்தாலும் அதை பயன்படுத்துங்க. அது இன்னும் அதிகமான அதிர்ஷ்ட வாய்ப்பை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலையில எழுந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. பயணங்களின் போது ஓய்வு ரொம்ப முக்கியங்க. ரத்த அழுத்தம், பரம்பரை உபாதை, ஹார்மோன் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை உடல் உபாதைகள்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஆரோக்கியம் சம்பந்த பிரச்சனை கவனமா இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நன்மை சேர்க்கும். அதே மாதிரி ஒரு முறையாவது சுக்கிர பகவானுடைய ஸ்தலமான கஞ்சனூர் சென்று வருவது கஷ்டங்களை போக்கி உங்களுடைய இஷ்டங்கள் எல்லாத்தையுமே ஈடேறி கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பூராடம், மூலம், உத்திராடம் நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா? பெரிய மனுஷங்களுடைய தொடர்பும் வாழ்க்கையிலே இலக்கும் லட்சியங்களையும் கொண்டவங்க நீங்க. உங்க ராசியில மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய இந்த சனி பகவான் நான்காம் இடத்துக்கு போறது. இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம். நட்பு, படிப்பு, முயற்சிகள், கல்வி, சகோதரம் இதையெல்லாம் குறிக்கும். இது சனி பகவான் அர்த்தாஷ்டம ஸ்தானத்துக்கு பெயரும் போது சிலர் வந்து உடல் ரீதியான பாதிப்புகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல மட்டும்தாங்க எச்சரிக்கை தேவை. மூச்சு பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, இந்த மாதிரி சின்ன சின்ன கண் பார்வை, இந்த மாதிரி உடல் உபாதைகள் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. மத்தபடி உங்களோட உயர்வுக்கு ஒரு குறையும் வராது. அதே மாதிரி நான்காம் இடத்துக்கு போகக்கூடிய இந்த சனியால நீங்க பெத்த தாயை விட்டுட்டு கொஞ்சம் வெளியே போய் தங்குற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தாயார்கிட்ட அதிகமா வந்துட்டு தொடர்பு கொள்ள முடியாத சூழ்நிலை வரலாம். அதே மாதிரி தாயோட உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த தாய் ஸ்தானத்தை நீங்க ரொம்ப கவனம் பார்த்துக்கணும். மேலும் இந்த நான்காம் இடம் வருது வீடு, வாகனம், மனை சம்பந்தப்பட்ட இடம். நிலம் வாங்குறீங்க அப்படின்னாக்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி புதுசா வண்டி வாங்குறது நல்லது. வெளியூர் பயணத்தின் போது வேற ஒரு டிரைவரை போட்டுட்டு நீங்க ஓய்வு எடுத்துக்கிட்டு போங்க. ஓகேங்களா? எந்த துறைகள்ல நீங்க தொழில் செய்தாலும் சரி அமைதியாக இருப்பது நல்லது. வேலைகள்ல தடைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமா முடியும். திரும்ப சொல்றேன், வேலை, தொழில், விவசாயம், இரும்பு இந்த மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு சூழ்நிலை சாதகமா இருக்கும். ஆனா பொறுமை அவசியம். இதுவே துப்புரவு தொழில் செய்றீங்க, கூலி வேலை பாக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பாரு இந்த சனீஸ்வர பகவான். ஏற்கனவே மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு கடன் தொல்லையால் இருக்கீங்க, உறவுக்காரங்களா பிரச்சனை, என் வாழ்க்கையை முடிஞ்சு போன நிலையில இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்க போகுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. ஆனாலையும் உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். மத்தபடி வரக்கூடிய பிரச்சனை நீங்க சமாளிக்கிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன இடையூறுகள் மட்டும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி பார்த்தாலும் சரிங்க, அடித்தட்டு மக்களா இருக்கீங்க, நடுத்தர மக்களா இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். திரும்பவும் சொல்றேங்க, இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. ஆனா ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். ஒரு சில விஷயங்கள்ல சுத்தமா செய்யாம இருக்கணும். ஏன்னா தெரியுமா, வண்டி வாகனத்தை ஓட்டுறப்போ எச்சரிக்கை அவசியம். இது ஒண்ணு. யார்கிட்டயும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. ரெண்டு. இது ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உயர்வுக்கு ஒரு குறையும் வராது. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் பிரிந்து போன கணவன் மனைவி கூட ஒன்று சேர்வீங்க. கோர்ட்டு கேஸ்ல எனக்கு வந்து டிவோர்ஸ் வேணும்னு அலைஞ்சிட்டு இருந்தாலும் சரி, ஏன் டிவோர்ஸ் ஆனவங்க கூட திரும்பவும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பை சனீஸ்வர பகவான் கொடுப்பாரு. அது மாதிரி பல வருஷமா வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு இல்ல நிலம் இல்லைன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா, இப்போ நிலம் வாங்குறதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் யோகத்தை கொடுப்பார். செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்குதுங்க. இதுவே அரசியல் துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா பதவி உயர்வு கிடைக்கும். இறை பக்தி, இறை சிந்தனையுடன் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடிக்கடி சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வரதும் எள் சாதம் வழங்குவதும் நல்ல பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி ஏழைகளுக்கு கரு நீல வஸ்திரங்களை தானம் செய்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பைரவருக்கு நீர் உணவு கொடுப்பது பெரிய மாற்றங்களை கொடுக்குங்க. இப்போ உங்களுக்கு சனீஸ்வர பகவானால நடக்கூடிய நல்லதை லிஸ்ட் போட்டு சொல்லட்டுங்களா? கடந்த அஞ்சு வருஷமா ஏராளமான பிரச்சனையை பார்த்துட்டு வந்த உங்களுக்கு இப்ப வந்து அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. சனீஸ்வர பகவானால வீட்டுல மகிழ்ச்சி அதிகமாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. கடந்த காலங்கள்ல இருந்த காரிய தடைகள் எல்லாமே இப்ப விலக போகுது. குறிப்பா திருமண தடைகள் நீங்க போகுது. உங்களுடைய ஆசைகள் ஒவ்வொன்னா நடக்க போகுது. தொழில்ல உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாற்றம் இருக்கும். பொருளாதாரத்துல உயர்வு இருக்கும். உங்களுக்கு இப்போ நடக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறும். மேலும் சொல்லணும்னாக்க இவரால மனசுல நிம்மதி மகிழ்ச்சியும் அதிகமாகும். நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ, என்ன வேலை பார்த்தாலும் சரி, அதற்கேற்ற கைக்கு மேல் பலன் கிடைக்கும். குரு பகவானுடைய நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கு. உத்தியோகம் தொழில முன்னேற்றம் இருக்கும். குழந்தையுடைய கல்வி ரொம்ப சிறப்பா இருக்கும். திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். சொல்ல போனா இந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தாங்க இருக்கும். பயம் வேணாம். காரியங்களின் தடைகள் விலகும். எடுத்த காரியங்களை எல்லாத்துலயுமே வெற்றி கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. திறமைகளை முழுசா வெளிப்படும். அதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். சொல்லப்போனா உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டம் கூட இப்ப அடங்கி போகும். அவங்களை வெற்றி கொண்டு சாதனை படைப்பீங்க. ஆக மொத்தத்துல மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கூடிய இந்த சனி பகவானுடைய பயிற்சிங்கிறது தனுசு ராசிக்கு உழைப்புக்கேற்ற உயர்வையும் உங்களுக்கான அங்கீகாரத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தாங்க கொண்டு வந்து சேர்க்க போகுது. ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும்னு சொல்ல அதை தவிர்த்துடுங்க. ஒரு சில விஷயங்களை திட்டம் தீட்டணும்னு சொல்லியிருக்கேன், அதை திட்டம் தீட்டி செயல்படுத்துங்க. வெற்றி நிச்சயம். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. நினைத்தது நடக்கட்டும், நினைக்காததும் உங்களுக்கு சாதகமாக முடியட்டும். வாழ்த்துக்கள்.